அனைவருக்கும் வணக்கம். Welcome to Vetrivel Real Estate. நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய ப்ராப்பர்ட்டிங்க 5 ஏக்கர் 10 சென்ட்டுங்க. ஒரு அருமையான செம்மண் பூமிங்க. நம்ம ஆனைமலை, அதாவது இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்துட்டிங்கன்னா நம்ம பொள்ளாச்சி ஆனைமலை நியரில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து சேலுக்கு வந்திருக்குங்க. இந்த இடத்த பொறுத்த வரைக்குங்க பஞ்சாயத்து மண் ரோட்டு மேலே உங்களுக்கு, அதாவது வந்து ஒரு 30 to 35 அடி ரோடுங்க. அந்த மண் ரோட்டு மேலே வடக்கு பார்த்து இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குங்க. இடத்த பற்றி எக்ஸாக்டாக சொல்லணுன்னாங்க, நம்ம ஆனைமலையிலேருந்து செம்மனாம்பதி போகிற ரோட்டில் கரெக்டாக ஆனைமலையிலேருந்து 5 நிமிஷத்தில் இந்த இடத்துக்கு வந்துடலாங்க. அந்த ரோட்லேருந்து ரெண்டாவது ப்ராப்பர்ட்டிங்க, தார் ரோட் பேஸ்லேருந்து ரெண்டாவது பூமிங்க. உள்ளே வந்து பஞ்சாயத்து மண் ரோடுங்க, 35 அடி ரோடுங்க. அதில் உள்ளே வந்தோம்னா நம்ம ப்ராப்பர்ட்டிக்குள்ளே என்ட்ரு ஆகிக்கலாங்க. இந்த இடத்த பொறுத்த வரைக்குங்க ஃபுல் ஃபென்சிங்க. இந்த 5 ஏக்கருக்கு ஃபுல் ஃபென்சிங்க. உங்களுக்கு நல்ல ஹில் வியூ பாயிண்டில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குங்க. உங்களுக்கு வடக்கு சரவு பூமிங்க. நல்லா வாஸ்துக்கு தகுந்த மாதிரி ப்ராப்பர்ட்டி வந்து நம்ம ஆனைமலை ஏரியாவில் நீங்கள் வாங்கணும்னு தேடிட்டு இருந்தீங்கன்னா இந்த இடம் ஒரு நல்ல இடங்க. உள்ளே வந்து பார்த்துட்டிங்கன்னா 10க்கு 16 ஒரு பெரிய ஒரு கெஸ்ட் ஹவுஸ் ஒன்று இருக்குதுங்க. அதாவது கெஸ்ட் ஹவுஸ்னால் உங்களுக்கு நார்மலாக நீங்கள் வந்தால் தங்குற மாதிரி ஷீட் போட்டு நீட்டாக வந்து வந்தால் நம்ம ஸ்டே பண்ணுற மாதிரி உங்களுக்கு ஒரு சின்ன வீடு ஒன்று உள்ளே வந்துடுதுங்க. அட்டாச்சு டாய்லெட்டோடவே உள்ளே வந்துடுதுங்க. முன்னாடி வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு கார் வந்து உள்ள முன்னாடி வந்து கார் நிறுத்திக்கலாங்க. Pure red Soil ப்ராப்பர்ட்டிங்க. பூமி வந்து நார்த் ஃபேஸிங், அதாவது வடக்கு பார்த்து அமைஞ்சிருக்குங்க. மெயினாக ரேட்டுன்னு பார்க்கும்போதுங்க ஏக்கரின் விலை வந்து பார்த்துட்டிங்கன்னா 58 லட்ச ரூபா சொல்கிறாருங்க. இடம் வந்து கண்டிப்பாக ஒரு அருமையான இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டிங்க. 5 ஏக்கர் நீங்கள் வந்து ஹோல்சேலாகவே நீங்கள் வேணாலும் எடுத்துக்கலாங்க. அது இல்லாமல் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஃபுல் ஃபென்சிங் வந்துடுதுங்க. ஃப்ரீ சர்வீஸ் வந்து 7.5 HP free EB வந்துடுதுங்க. உங்களுக்கு தனியாக உங்களுக்கு வந்து ஒரு 2 லட்சம் லிட்டர் பிடிக்கிற மாதிரி ரிங் வெல் ஒன்று வந்துடுதுங்க. அதுக்கு வந்து எல்லாமே மோட்டர் ஷெட்ல இருந்துங்க, உங்களுக்கு ட்ரிப்ரிகேஷன்லேருந்து எல்லா மரத்துக்கும் எல்லாமே பக்காவாக பண்ணியிருக்காங்க. வீட்டுக்கு வர்றதுக்கு நீட்டாக ரோடு உங்களுக்கு நம்ம ட்ரோன் வியூவில் நம்ம கொடுத்துருக்குறோங்க. கண்டிப்பாக நீங்கள் வியூ பார்த்தீங்கனாலே தெரியும். பக்காவாக உங்களுக்கு பூமி வந்து நல்ல நீளமாங்க, அதாவது தெற்கு வடக்கு நீளமாக பூமி வந்து ரெக்டாங்கிளாக உங்களுக்கு ஃபுல் ஃபென்சிங்கோட ஒரு நல்ல அசட் ப்ராப்பர்ட்டிங்க. கண்டிப்பாக வந்து இடத்த வந்து நேரில் ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்கள். Thank you friends.